Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஸ்கூல்விட்டு வர குழந்தைங்களுக்கு நல்லா சத்தான சுவையான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். புரதச்சத்தும் நார்ச்சத்தும் அதிகம் இருக்கக்கூடிய பச்சை பயிரை வச்சு நல்லா சத்தான அந்த லட்டு எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பச்சை பயிறு லட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு போட்டுக்கலாம். இது வந்து 1/4 லிட்டர் அளவுடைய கப்புங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் இதை நல்லா வறுத்துக்கலாம். ஒரு நல்லா க்ளீனான துணியில் பச்சை பயிரை போட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட வறுப்பட நல்லா வாசனை வருங்க. கலர் மாறணுன்ற அவசியம் இல்லை. சரியாக மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வறுத்திங்கனாலே போதும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பச்சை பயிறு நல்லா சூடு ஆறட்டுங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு இது கூடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பு, ஒரு 7-8 பாதாம் பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கோதுமை மாவெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட சப்போஸ் முந்திரி பாதாம் அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா வேர்க்கடலை இருந்துச்சுன்னா வேர்க்கடலையே ஒரு 1/4 கப் இது கூட சேர்த்து இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துருங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு சின்ன வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதும் கொஞ்சம் முந்திரி பருப்பு வந்து உடச்சி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாம். நம்ம லட்டு பிடிக்கும்போது இந்த வறுத்த முந்திரி பருப்போடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உடச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வரட்டும். இப்போது இந்த நெய்யில் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பச்சை பயிறு மாவையும் சேர்த்து நம்ம வந்து வறுக்க போகிறோங்க. அதனால தான் நம்ம வந்து ரொம்ப நேரத்துக்கு வறுக்கலை, ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து எடுத்துருந்தோம். இப்போ சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம மாவு வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை இதில் சேர்த்துடலாம். மாவை சேர்த்துட்டு இந்த நெய்யோடு சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த நெய்யோடு சேர்ந்து கொஞ்சம் லேசாக ஒரு லைட்டான ஒரு க்ரீன் கலருக்கு வரும். நம்ம இப்போ பார்க்குறதுக்கும் ஒரு 5 நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறம் பார்க்குறதுக்குமே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். நல்ல வாசனை வருங்க. தினமுமே வந்து கொஞ்சம் பச்சைப்பயிறு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அது சுண்டலாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் லட்டுவாக செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா, சின்ன சின்ன லட்டுவாக செஞ்சு வச்சிட்டிங்கன்னா தினமுமே ஒன்று கொடுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை போட்டுக்கலாங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். சரியாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு கப் பச்சை பயிறுனா ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லைங்க. நம்ம 2 ஸ்பூன் தான் தண்ணி விட்டுருக்கோன்றனால நல்லா திக்காக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த வெள்ளைக்கரைசல் வந்து வடிகட்டி நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அந்த பச்சை பயிறு மாவில் சேர்த்துக்கலாம். எல்லா வெள்ளைக்கரைசலும் சேர்த்துட வேண்டாங்க, ஒரு முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம மீதி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் முக்கால்வாசி அளவுக்கு மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். பாருங்கள், இதுவே போதுமான அளவுக்கு இருக்குது. நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்படி நல்லா கலந்து விட்டுருங்க. இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து லட்டு பிடிக்க போகிறோம். பச்சை பயிறு டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ப்ரோட்டீன் சத்து அதிகம் இருக்கக்கூடியது. அதே மாதிரி ஃபைபர் கண்டென்ட், நார் சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க இதில். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். இதை இப்படியே வச்சுருங்க. பாருங்கள், மீதி வெள்ளைக்கரைசல் இந்த அளவுக்கு இருக்குது. இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம கையில் எடுத்து உருண்டை பிடிக்கணும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. சூடு ஆறுனதும் பாருங்கள், ஒரு தடவை கையில் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதுங்க. ரொம்ப நல்ல சத்தான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம செய்கிறோம். ரொம்ப சத்தாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா 10 நாள் வரைக்குமே கெடாதுங்க. நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சிட்டிங்க அப்படின்னாலே நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வெளியிலேயே வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக லட்டு பிடிக்க வரும். நல்லா சூப்பரான சுவையான பச்சை பயிறு லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இப்போ எல்லா லட்டு பிடிச்சிடலாம். வெல்லம் கரைஞ்சதும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருங்க. நீங்கள் வெள்ளை பாகு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும்னு கொஞ்சம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா இந்த லட்டு வந்து கொஞ்சம் ஹார்டாயிரும். அதனால் வெல்லம் நல்லா கரைஞ்சதுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை கரைசலை இதில் சேர்த்து இந்த மாதிரி லட்டு வந்து பிடிச்சிருங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட அடியில் கூட ஒட்டலை. ரொம்ப ஈஸியாக கடைசி வரைக்குமே நம்மளுக்கு லட்டு பிடிக்க வரும். இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ப்பாக ஏதாவது ஒரு கரண்டி இருந்துச்சுன்னா அதை வச்சு இந்த மாதிரி எடுத்து நம்ம வந்து லட்டு பிடிச்சிடலாம். நல்லா ஈஸியான இந்த சுவையான லட்டு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய நல்லா சத்தான சுவையான இந்த பச்சைப்பயிறு லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.